கபால கயிறு. கபால கயிறுங்கிறது எப்பேற்பட்ட ஒரு கயிறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எத்தனையோ கயிறை பார்த்துருப்போம். அதாவது பாசக்கயிற்றை விட மிக உயர்ந்த சக்தி உடையதான் கபால கயிறு. அப்பேற்பட்ட கபால கயிறை பற்றி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களை காக்கிறது எது தெரியுமா? அந்த பாச கயிற்றையே தூக்கி அடிக்கக்கூடியது தான் கபால கயிறு. பொதுவாகவே நான் பார்த்துருக்கிறேன், இந்த அரஞ்சான் கயிறு, அதாவது இடுப்பில் கட்டக்கூடிய கயிறு, எல்லாருக்கும் இடுப்பில் கட்டிக்கிறோம் இல்லையா, அந்த கயிறு எப்படி யூடியூப்பில் பார்த்தாலும் நிறைய இருக்குது. ஆனால் அதோடைய உண்மையான தத்துவம் யாரும் அதிகமாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் அதில் இருக்கலாம் போல இருக்கு, சொல்லியிருப்பாங்களோ என்னவோ. முதல்ல அந்த அரஞ்சான் கயிறு ஏன் கட்டுறோம், அது கட்டுறதுக்கு முன்னாடி அதோடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனை. அந்த வரலாற்று கதைகள் தெரியணும். எதுக்காக கட்டுறோம்? நிறைய இடத்துல கட்டுறது எது எதுக்கோ கட்டிகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி பெண்கள் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதை கட்டக்கூடாதுன்றாங்க. எப்பவுமே கட்டுறதுக்கு யோகிதை உண்டு எல்லாருக்குமே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருக்கட்டும், கட்டணும். சரி, முதல்ல இதை பார்ப்போம். குழந்தை பிறந்ததுமே, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னும் போது எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் பிறக்கிறது தான் குழந்தை. பிறந்த பிற்பாடு அது வந்து தொப்புள் கொடியோடு வெளியில் வரும். அந்த தொப்புள் கொடியை எடுத்து வச்சு கூட நம்ம இப்போ தாயத்தெல்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி அதுக்கு பேங்க்கெல்லாம் வந்துடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன், எனக்கு சரியாக தெரியல அதை பற்றி. ஆனால் இதில் வைப்பாங்க, அதை கொஞ்சம் எடுத்து வச்சு தாயத்து கட்டி குழந்தைய போட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து காக்கும் மிகப்பெரிய சக்தி. அதை பற்றி இன்னொன்றில் பார்க்கலாம். இந்த குழந்தைக்கு ஒரு அரஞ்சான் கயிறு கட்டுவாங்க. என்னென்னா ஒரு கருப்பு கயிறு எடுத்து இடுப்பில் கட்டிடுவாங்க. அதுக்கு பலவிதமான காரணங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த காரணங்கள் எல்லாம் அதற்கு பொருத்தமான காரணங்களான்னு எனக்கு தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், இந்த அடியேன் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறோம். குழந்தையோட இடுப்பில் ஒரு கயிறு கட்டணும். அந்த கயிறு எந்த கயிறாக இருக்கும் அப்படிங்கிறதா முக்கியம். ஏன் கயிறு கட்டணுங்கிறதே முதல்ல முக்கியம். சின்ன குழந்தைக்கு தோஷம்னு சொல்லப்படுறது வரும், பட்சி தோஷம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன எல்லா தாய்மாருக்கும் தெரியும், குழந்தை பெற்ற எல்லாருக்கும் தெரியும், பட்சி தோஷம்னு சொல்லுவாங்க அதை. அந்த பட்சி தோஷம் வந்துடுது அப்படின்னா குழந்தை பச்சை பச்சையாக அந்த வெளியில் போகிறதெல்லாம் போகும், பேதியெல்லாம் ஆகும், அழுவும், ரொம்ப மெலியும், எலும்பும் தோலுமா மாறும். இந்த காலெல்லாம் கூட அப்படியே லைட்டாக திரும்பிக்கும். இதெல்லாம் இந்த பட்சி தோஷம். நிறைய தோஷம் இருக்குது, அதில் பட்சி தோஷமும் ஒன்று. இந்த மாதிரி பல தோஷங்கள், இதெல்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியம். இதுக்கு இடுப்பில் கயிறு கட்டுறது, தாயத்து போடுறது, இதெல்லாம் ஒரு ரகமாக இருக்கட்டும். உண்மையான அரஞ்சான் கயிறு எது அப்படின்னா கபால கயிறில் தான் அரஞ்சான் கயிறு போடணும் குழந்தைங்களுக்கு. கபால கயிறு. இது என்ன கபால கயிறு? கபால கயிறுனா இது எங்கே இருக்குது, எங்கே கிடைக்கும், இது எவ்வளோ விலை அப்படிலாம் யோசிக்காதீங்க. எந்த ஒரு கஷ்டம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் இருக்குது அது.